Vedik Astro நேயர்களுக்கு அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குரு பெயர்ச்சி வருது. இந்த குரு பெயர்ச்சியில் சூப்பர் டூப்பர் ராசிகள் எவை? ஏன்னா நமக்கு என்ன தோன்றதுன்னா, எல்லா ராசியும் நம்ம சொல்கிறோம், இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதில் ஃபில்டர் பண்ணி சூப்பராக இருக்கக்கூடிய ராசிகள் எவை, யாருக்கு ரொம்ப அதிகமான லாபத்தை தரக்கூடிய ராசிகள், யாருக்கு எந்த ராசிக்கு வளர்ச்சி தரக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சி தரும் அப்படின்னு பார்த்தேன்னா சில ராசிகள் இருக்குது. ஒரு மூணு ராசி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எந்த மூணு ராசிங்கிறது தான் சூக்ஷமே இருக்குது. ஏன் இவாளுக்கு மட்டும் ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இவாளை பொறுத்த வரைக்கும், இந்த ராசிகளை பொறுத்த வரைக்கும் சனி சாதகமாக இருக்கார், குருவும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இதில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அவளை மூணு பேர்த்துக்கும் இருக்குது. ஸோ இதனால் இவ வந்து சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், சொந்த தொழில் துவங்கலாம், கடன் வாங்கின கடன் அடைக்கலாம், புதுசாக கடன் வாங்கலாம், சொந்த வீடு வாங்கலாம், சொந்த கார் வாங்கலாம். எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அத்தனையும் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதில் இன்னொரு நல்ல விஷயம், ஒரு மனுஷனுக்கு வந்து அவன் பூர்ணமானவனாக இருக்கானா அப்படி அப்படின்னு பார்த்தேன்னா அவன் திருமணமானாதான் அவன் அவன் பூர்ணமானவன். அப்படி இல்லை அப்படின்னா is not a complete. இந்த பூர்ணமானவன் அப்படிங்கிறவன் வந்து எப்படி இருக்கணும்னா அவனுக்கு நல்ல வேலை இருக்கணும், நல்ல வாழ்க்கை துணை இருக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும். இது மூணு யாருக்கு அமையும் அப்படின்னா இப்போ இந்த சில ராசிகளுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தேன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வரணும். இப்போ இந்த ராசிகளுக்கு அந்த சொத்து சேர்க்கையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில், ஏன்னா குரு பகவான் அப்பேற்பட்ட பலனை தரக்கூடிய வகையில் தான் இந்த சூப்பர் டூப்பர் ராசிகளுக்கு அமைக்கக்கூடிய வகையில் இருக்கார். எந்தெந்த ராசிகள் சூப்பர் டூப்பர் ராசிகள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா மூணு ராசிகள் இருக்குது. அப்போ மற்ற ராசிகள்லாம் சூப்பர் டூப்பர் இல்லையான்னா மற்ற ராசிகள்லாம் சூப்பர் ராசிகள். ஏன்னா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ராசியும் கெடுதலை த சந்திக்காது. லோயஸ்ட் ராசின்னு பார்த்தா கூட செவன்டி ஃபைவ் பர்சன்ட். அப்போ எதுக்கு நம்ம கவலைப்படணும் அப்படின்னு கேட்டோம்னா இதில் யார், ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு க ப பன்னெண்டு பேர் படிக்கிற கிளாஸ், அந்த பன்னெண்டு பேர்த்துலேயும் வந்து பன்னெண்டு பேரும் நல்லா படிக்கக்கூடிய பசங்களாக இருந்தால் அதில் யார் டாப்பில் இருக்காங்கன்னு பார்க்கணும்ல. அது மாதிரி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சரி, நம்ம இருபத்தி நாலு பேரில் அதில் ஆறு பேர் மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீ. ஸோ இந்த மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீ அப்படிங்கும்போது இப்போ வந்து இந்த பன்னெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகள் டாப்பில் இருக்க போகிறது, சூப்பராக இருக்க போகிறது, சூப்பர் டூப்பராக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவிகிதம் பெற்ற ராசிகள் மட்டும்தான் சூப்பர் டூப்பர் ராசிகள். எந்த ராசி சூப்பர் டூப்பர் ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, லாபஸ்தானத்துக்கு சனி வராரு, தசமஸ்தானத்துக்கு ராகு போறாரு, ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வரப்போறாரு. இதுல இன்னொரு நல்ல விஷயம், ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வையில ராகு வரப்போறாரு. அதாவது குரு ராகுவை பார்க்க போறாரு. அதுக்கு அடுத்தது தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால வளர்ச்சி இருக்கும், தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உங்களுக்கு பதவி உயர்வு, சுப கர்மாக்கள் பண்ணக்கூடிய யோகம், வீட்டில் ஹோமங்கள் பண்ணக்கூடிய யோகம்லாம் இந்த ரிஷபராசிக்கு இப்போ வரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவும். இல்லாதவர்கள், குடும்பமே இல்லாமல் இருக்கேன் சார், நான் தனிக்கட்ட ஒண்டிக்கட்ட தனிமரமாக நிற்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் குடும்ப அமைப்பு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் வருது. சரி, இவாளுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, இவாளுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு ராசி இருக்கா. யார் அந்த ராசி? ஃபர்ஸ்ட்டு ரிஷபராசிக்கு அடுத்தது இரண்டாம் இடத்துல இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பண வருமானம், இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், அதுவும் தன்னுடைய பவர்ஃபுல்லான இடத்துக்கு போயின்னு இருக்காரு. அதனால உச்சஸ்தானத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் நற்பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். அதனால விருச்சிக ராசிக்கு பணப்புழக்கம், பண மழை கொட்டக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு போனார்னா, உச்சஸ்தானத்துக்கு போனா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதும் தன யோகத்தை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதி உச்சமடைவதன் மூலமாக பணப்புழக்கம், வாக்குச்சாதுரியம், குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தினரால் ஏற்றம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள், ஒன்று ரெண்டு இல்லை. நீங்க தொட்டது துலங்கும், தொட்டது தங்கமா மாறும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா, இந்த ராசியில பிறந்தவங்க, நீங்க ஹெச்ஆர்ல ஒர்க் பண்றவங்க, நீங்க வந்து சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கெல்லாம் அறிவுத்திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். சரி, இவங்களுக்கெல்லாம் ஓகே சார், அடுத்து மூணாவது சொல்லுங்க சார், எங்களுக்கு துடிக்கிறோம் சார் அப்படின்னு கேட்பேன்ல. மூணாவது ராசி யாருன்னு கேட்டால் நம்ம துலாம் ராசி நண்பர்கள், நியாய நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். ரெண்டையும் பணம் நஷ்டம், வருமானம் நஷ்டம், சுகம் துக்கம் எல்லாத்தையும் தராசு போல ஒரு மனுஷனை இவன் நல்லவனா கெட்டவனான்னு கரெக்டாக அனலைஸ் பண்ணுறதுல இவங்க துலாம் ராசிக்காரங்க தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த துலாம் அதாவது தட்டு, எடை போடுற தட்டு, இவங்க எல்லாரையும் கரெக்டாக எடை போட்டுருவாங்க. இவங்க அவ்வளோ ஈஸியாக பேச மாட்டாங்க, நிதானமாக பேசுவாங்க. இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கிறதுக்கு கூட நீங்கள் நான் தோத்துட்டம்பான்னு சொல்லிட்டு போயிடலாம், அவ்வளோ பேசுவாங்க. ஆனால் நிதானமாக பேசுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால வம்ச விருத்தி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உடன்பிறப்புகள், குழந்தைகள், சகோதர சகோதரிகளுக்குள் இணக்கத்தை ஏற்படுத்துவார்கள். குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வருஷ ஆரம்பத்திலேருந்தே குருவின் பார்வை உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு இருந்ததுலேருந்து உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு விமோசனம் கிடைக்கும், உங்களிடம் தெளிவு கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படும். வம்சவிருத்தி ஏற்படுபவர்களுக்கு ஏற்பட்டவர்களுக்கு குழந்தைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரிஷப ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் துலாம் ராசிக்கும் குரு குரு பகவான் பரிபூர்ணமாக ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலமாக பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த மூன்று ராசிகளுக்கும் அமையக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ சூப்பர் டூப்பர் ராசிகள் எவை அப்படின்னு கேட்டேன்னா இந்த ராசிகள் தான். ரிஷபம், விருச்சிகம், துலாம். இவர்கள் மூவருக்கும் இந்த வருடம் அமோகமான பலன்களை குரு பகவானும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு, சனி பகவானும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. இது பத்தாதுன்னு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கு. இதுல சுக்கிரன் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவாரு, செவ்வாய் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு, சூரியன் நன்மைகளை தருவாரு, தினப்பலனை தரக்கூடிய சந்திரனும் இந்த ஆண்டு இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில். அதாவது என்றைக்குமே இந்த சந்திரன் வந்து சந்திரன் ராகுலாம் கேட்டலிஸ்ட், கிரியாவுக்கின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு கெட்டது நடக்குதுன்னா அதுலேயும் கெட்டது பாரு. இதில் இன்னொரு நல்ல விஷயம், இந்த ரா துலாம் ராசி நண்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, தெய்வ சாநித்தியம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த டைம்ல வந்து நீங்கள் வந்து இந்த அக்கல்ட்டு சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. அக்கல்ட்டு சயின்ஸுன்னா அவங்களுடைய முன்னோர்களை பற்றி படிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அமானுஷ்ய சக்திகளை படிக்கிறது, அதெல்லாம் இப்போ இவாளுக்கு கிடைக்கும். அக்கல்ட்டு சயின்ஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஜோசியம் கற்றுக்குப்பீங்க நீங்கள். இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஜோசியம் கற்றுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது எதனால் அப்படின்னு கேட்டால் குரு சாதகமாக இருக்கார், சனியும் மறைஞ்சிருக்கார் இவாளுக்கெல்லாம். இவாளுக்கு மூன்று ஆறு பதினொன்று இந்த இடத்துல சனி இருந்தால் நல்லது நடக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், ச விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தானே சனி வராரு அப்படின்னு. ஐந்தாம் இடம் எதிரியோட வீடு. அதனால இந்த சனி பெயர்ச்சியும் அடுத்த சனி பெயர்ச்சியும் விருச்சிக ராசிக்கு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ இதன் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான குரு பெயர்ச்சியில், அதாவது குரு பகவான் மிதுனம் மற்றும் கடகராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் அதீதமான நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய சூப்பர் டூப்பர் ராசிகள் வரிசையில ரிஷபம், விருச்சிகம், துலாம் ஆகிய மூன்று ராசி நண்பர்கள் பணபலம், ஆன்மபலம், குடும்ப பலம் எல்லா பலத்தையும் அனுபவிப்பார்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.